ஒரு வெண்டைக்காய் எவ்வளோ பெருசாக இருக்கு.
எட்டி போயிட்டா? சூப்பர்.
நான் ரொம்ப அழுக்காக இருக்கேனே. ஆ
ம்.
நம்ம எப்பவும் இதில் ஒரு கூடை தான் பறிப்போம். இன்னைக்கு ரெண்டு கூடை பறிச்சிருக்கோம். இன்னைக்கு கொஞ்சம் அறுவடை அதிகம்.
ஆமாம்.
நம்ம வந்து ஒரு ஒரு நாள் பறிக்கிறது இங்கே பக்கத்தில் உள்ள அக்கா வீட்டுக்கெலாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருப்போம். இந்த சைடு இங்கே உள்ள அக்காவுக்கெல்லாம் கொடுத்துட்டோம். அப்போ இங்கே மூணு அக்கா வீடு பேலன்ஸ் இருக்குது, அவங்களுக்கு கொண்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தெருவுக்குள்ள எல்லாம் போகணும். சந்திரா அக்கா, ரசியா அக்காவுக்கெல்லாம் அங்கிட்டு அப்புறம் தான் போகணும். ஃபஸ்ட்டு நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துடணும். போய் இன்னைக்கு கொடுத்துடலாம். மூணு பேருக்கு மூணு கவரில் கட்டுங்க.
ம். யார் யார்?
வீரசேகர அக்காவுக்கு, சீதாலட்சுமி சித்தி, சுந்தரி அக்கா, மூணு பேருக்கு கட்டிட்டு பாப்பாவை கொஞ்சம் கொடுங்க, அவ்வளோதான்.
ம். ம். காய வச்சு ரொம்ப நாளாச்சு.
இந்த ஃபேன் லைட்டை மறைச்சிருக்கு. நம்ம வந்து இன்றைக்கி ஆயுத பூஜை cleaning work. நம்ம வீட்டில் ஒட்டடையும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது பாருங்கள். ஒட்டடை எல்லா ஒட்டடையெல்லாம் அடிச்சுட்டு சுத்தம் பண்ணிவிட்டு வீட்டை மாப் போடணும். நாங்கள் இன்னும் கிச்சன்லாம் துடைக்கல, எல்லாம் அப்படியே இருக்குது. ஃபஸ்ட்டு உங்கள் ஒட்டடை அடித்து விட்டுட்டாங்கன்னா பார்க்க வேண்டியதான். வெயிலில் காய வைக்கிறீங்களா? கொஞ்சம்
ம். ஆயிட்டு.
வெயிலில் கொஞ்சம் நேரம் போடுவாங்க. ஏறுங்க. ஏன் அப்பப்போ இந்த இடம்லாம் ஒட்டடை வந்துடுது, அதுக்காக தான் அப்பப்போ அந்த இதெல்லாம் எடுத்துட்டு ஒட்டடை அடிக்கிறது. ஏன் டிவியெல்லாம் நீங்கள் மூடலையா ஒட்டடை அடிக்கிறப்ப?
அது அதில் வந்து கனமான பொருள் விழுந்தாதான் பயம்.
ம் ம்
தூத்து துடைக்க தானே, அதையும் க்ளீன் தானே பண்ண போகிறேன். சேர்த்து க்ளீன் பண்ணி விட்ருவோம் அது மேலே விழுந்தாலும்.
அப்படியா? ஆயுத பூஜைக்கு ஏம்மா எல்லா பொருளையும் தொடச்சிக்கணுங்கிறாங்க?
நல்லது தானே.
ம்
ம் நம்மளை மாதிரி சோம்பேறிகளுக்கு இது இதை இதுலையாவது சுத்தம் பண்ணுவோம்னு தான்.
அப்பா.
இல்லைன்னா சாமி கண்ணை குத்துன்னு சொன்னாதான் அதை செய்வோம்.
ஆ ஓஹோ, அதனால் ஆ ஆயுத பூஜைக்கு ஆயுதங்கள் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணணுமா.
இல்லை இல்லை சாமி ஒன்றும் சொல்ல மாட்டாருன்னு சொன்னால்
ஒட்டடை குச்சி வளைஞ்சிருச்சு தம்பி. மாமா ஒட்டடை குச்சியே வளைஞ்சிருச்சு போல் நீங்கள் ஒட்டடிக்கிறதுல.
ம்
பா நமக்கும் ஒட்டடைக்கும் ஆகாது. அதனால் பா ஒரு புகை மூட்டமாக வருது மாமா, மாவு கொட்டி. பா அவங்க ஒட்டடை அடிக்கிறதுக்குள்ள நான் வேறு வேலை எனக்கு ரெடியாக இருக்குது. அவங்க ஒட்டடை அடிக்கட்டும். நம்ம வந்து பித்தளை அந்த பூஜை ஜாமானுக்கு உள்ளதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கொண்டு போய் நம்ம வாய்க்காவிலெல்லாம் நல்லா விளக்கி எடுத்துகிட்டு வருவோம். அவங்க வந்து ஒட்டடை அடிச்சிக்கிட்டு இருக்கட்டும். என்னம்மா நான் போய் விளக்கிட்டு இருக்கட்டா?
ம் ம்
ஒட்டடை அடிக்கிறீங்களா? ஃபேனை நல்லா தொடச்சிருங்க.
நான் தானே துடைக்கணும், வேறு யாரும் துடைக்க.
அதுக்கு என்ன பண்ணுறது, என் ஹைட்டுக்கு இருக்கிற பொருளை தான் நான் சுத்தம் பண்ண முடியும். உங்கள் ஹைட்டுக்குள்ள பொருளை நீங்கள் தான் சுத்தம் பண்ணணும். பா ஆனால் அந்த குச்சி பரவாயில்ல, ஒருத்தர் தான். நாங்கள் வந்து இங்கே எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒருத்தர் ஒரு பையன் விற்றுட்டு போனப்போ வாங்கினோம்.
இந்திகாரு இந்திகாரு
ஹிந்திக்காரங்கள்ட்ட வாங்கினது. சுத்தம் பண்ணிடுறது. மசாலா ரூமுக்காக வந்துட்டு இங்கே ஒட்டடை அடிச்சிட்டோம் நாங்கள். ஆனால் வெள்ளிக்கிழமையே அடித்தாச்சு. இங்கே இங்கே ஒட்டடையெல்லாம் இருக்காது பாருங்கள். அப்பப்போ சுத்தம் பண்ணிவிடுவோம். இங்கே உள்ளார தான் வந்துட்டு நம்ம ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம், ஒரு மாதம் கூட ஆகலாம். ஒரு சில நேரம் கரெக்டாக சுத்தம் பண்ணிவிடுவோம். ஒரு சில நேரம் வேலை இருந்ததுன்னா ஒட்டடை அடிக்காமல் இருந்துடும். அந்த மாதிரி தான் இப்போ இருக்குது உள்ளார. ஃபோன் வருது ஆமாம் எனக்கு. ஆமாம், நம்ம வந்து ஆயுதமெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வரோம். அடுத்து நம்ம வாய்க்காவுக்கு போகிறோம். வாய்க்காவில் தண்ணி ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. அதனால் இன்னைக்கு எல்லாமே கழுவுறதுக்கு நம்ம வாய்க்காவுக்கு தான் போகிறோம்.
பாருங்க, எல்லாம் காய போட்டிருக்கேன்.
இது வரல நீங்கள், நான் பேசிக்கிட்டே போயிட்டு இருக்கேன் பைத்தியம் மாதிரி.
என்ன
அட போய் வாய்க்காவுக்கு போகிறோம், தண்ணி ஃபுல்லாக போயிட்டு இருக்குன்ட்டு நான் வாட்டில் பேசிக்கிட்டு போகிறேன். நீங்கள் வர்றீங்க, போங்க முன்னாடி போங்க.
ஆமா, இங்கே தச்சே.
ம்
நான் இன்னைக்கு வாய்க்கால் தான் குளிக்க போறேன். இன்னும் புது தண்ணியில குளிக்கல. இன்னைக்கு வாய்க்கால் தண்ணியில தான் குளிக்க போறேன் போங்க. சூப்பராக தண்ணி போதும்.
பாருங்க மக்களே, வயல்ல எல்லாம் ஃபுல்லாக குளத்துலையும் தண்ணி ஃபுல்லாக கிடக்கு, வயல்லையும் தண்ணி கிடக்கு.
அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா எங்களுக்கு
இந்த பக்கம் வந்தால் வாய்க்கால்லையும் தண்ணி ஃபுல்லாக போகுது. செம்ம குளியல் போடலாம் இன்னைக்கு.
மேட்டு கீட்டு எல்லாம் வந்து அங்கேயும் நல்லா இருக்காமா.
ஆமாம், என்ன கொஞ்சம் சு சுத்தம் பண்ணா வேண்டாமா?
ஆ சுத்தம் பண்ணி தரேன்.
ஏன் சுத்தம் பண்ணி இதை போட்டு விட்ருவோம்.
ஆ நான் போய் மம்புட்டி இரும்பு ஆயுதத்தெல்லாம் எடுத்து வந்துடுறேன்.
பாருங்க. ம்
தண்ணி சூப்பராக இருக்குமாம்மா.
ம்
சே குளிச்சிடலாமா?
பாருங்க.
கரெக்டாக நிழலாவும் இருக்கு பாருங்களேன். பனை மரத்து நிழலும் இருக்கு, செமையா இருக்கு.
ஆ
சரி, நான் போய் எல்லாத்தையும் எடுத்து வந்துடுறேன்.
எங்கெங்க மாமா இருந்தாங்களே காணும்.
அங்கே
பாருங்க, எல்லாம் இப்போ தான் த தண்ணி பாய்ச்சி இப்போ இது வந்து மூணாவது தண்ணி விடுறாங்க. அது
ஆமா, ஆனந்தி வராங்க, வேற வயலை பார்க்க வராங்க.
நல்லா இருக்குது. இந்த பாருங்க, அந்த இடமெல்லாம் நல்லா பச்சை பசேர்னு அழகாக இருக்குது பாருங்க பார்க்க. வேறு இந்த கல்வாயிலையில் வந்து ஏதோ பூச்சி அடிச்சிருக்கு பாருங்க. தென்னை மரத்துலலாம் அடிக்கிறதுல அந்த மாதிரி என்னன்னு தெரில. இதுக்கு ஒரு உரத்தை போட்டு இதுக்கு பூச்சி அடிச்ச வேண்டியதான் இதுக்கு. Amala
ம்
வேலையெல்லாம் கடுமையாக இருக்குது இன்றைக்கி அமலாவுக்கு.
ஆமா, நம்ம வீட்டு தோட்டத்து ஆயுதங்கள்.
ம் ம்
நம்ம வந்து எப்போவுமே வந்து ஆயுத பூஜைக்கு வந்து நம்ம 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 தொழில் பண்ணுற அந்த பொருட்களை எல்லாம் வச்சு ஆயுத பூஜைக்கு சாமி கும்பிட்றது தான் நம்ம சாமி கும்பிடுவோம். நம்ம இத்தனை வருஷம் வந்துட்டு நாங்கள் மண்ணா நாங்கள் திருப்பூரில் இருக்கிறப்ப எங்கள் சலூன் கடையில் வந்து இன்னைக்கு சூப்பராக இருக்கும். நல்லா சுத்தம் பண்ணி நல்லா இருக்கும் சாமி கும்பிட்றது. அதுக்கப்புறம் நாங்கள் சலூன் கடைக்கு அதுக்கப்புறம் நம்ம வந்து யூடியூப்பில் ஃபுல் அண்ட் ஃபுல் யூடியூபுக்கு வந்ததுக்கப்புறம் கம்ப்யூட்ரு, அந்த கேமரா ஸ்டாண்டு இதையெல்லாம் சுத்தம் பண்ணி பொட்டு வச்சு சாமி கும்பிடுவோம். இந்த வருஷம் மொத முதன்னு நம்ம ஊருக்கு வந்து இப்போ விவசாயி ஆகிட்டோம் நம்ம. அதனால் வந்து விவசாய வேலையும் நம்ம பார்க்குறதுனால அதுக்கான ஆயுதங்கள் இதெல்லாம் இப்போ இங்கே வந்து நாங்கள் வாங்கினது, நம்ம தோட்டத்து வேலைக்காக வாங்கினது. அந்த பொருட்களை எல்லாத்தையுமே இப்போ கழுவி அதுவும் பொட்டெல்லாம் வச்சு சாமி கும்பிடணும். அது எல்லாத்தையும் தான் இப்போ எடுத்து
இதை கீழே அந்த ஒயர் இழுத்துட்டு போகுது பாரு, கீழே பாரு.
அருகாமனை எடுத்து வந்துடுறேன். சரி, நான் கழுவிட்டு இருக்கேன். நீங்கள் தோகம் எடுத்து போட்டிருக்கேன், எடுத்து வந்துருவாங்க.
என்னது அருவாமனை இதெல்லாம்?
அருவாமனை கழுவிட்டு இருக்கட்டானா?
ஆமாம். ம் இதுதான் வந்து காட்டாமனுக்கு, காட்டாமுனின்னு நாங்கள் சொல்லுவோம். காட்டாமுனி, ஆனால் காட்டாமனுக்கு
ஓ பணம் பணம் பழத்தை பற்றியா இல்லையா?
காட்டாமனுக்கு பூ பூத்துருக்கு. இன்னொரு இது வந்து ஒரு சும்மா கரும்பு மாதிரி ஒரு சின்ன பீஸ் வச்சதால அப்படியே ஒரு மாதத்துல காடாக ஆயிரும்.
ஏ பணம் பழம் மரம்
இதெல்லாம் விட்டோம்னா அவ்வளோதான்.
காட்டாமை.
காட்டாமனுக்கு, காட்டாமணின்னு சொல்லுவோம் நான். காட்டாமணி.
ஆனால் என்ன இப்போ இறங்குன்னு வச்சுக்கோ, பொதக்கணும் போய் விழுவணும். உனக்கு வழுக்குது, அப்படியே வழுக்குது தண்ணியே வரும். ஏன்னா வந்து ஜேசிபி வச்சு வாய்க்காலாம் சரி பண்ணதுனால நல்லா ஆழமாக இருக்குது. தண்ணி சூப்பராக ஓடியாருது, ஆசையாக இருக்குது. சரி நல்லா இங்கே நல்லாவும் இருக்குது. நம்ம இந்த எனக்கு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், எனக்கு செய்கிற வேலையிலேயே பிடிக்காத ஒரு வேலை வந்து இந்த பித்தளை பாத்திரம் தேய்க்கிறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதுவும் கருப்பு உளுந்து கழுவுறோம்ல, அந்த ரெண்டு வேலை மட்டும் எனக்கு பிடிக்காது. ரொம்ப வருத்தப்பட்டு நான் செய்வேன். ஆனால் இப்போ நம்ம தானே செஞ்சாகணும் நம்ம வீட்டுக்கு. அதனால வந்து நான் இப்போ கழுவ போகிறேன். பூஜை ஜாமான் அதெல்லாம் விளக்கிட்டு இந்த இரும்பு பாத்திரம் எல்லாமே நம்ம கழுவுவோம். இவங்க வந்து ஒட்டடை அடிக்கிறத பாதியிலே விட்டுட்டு தான் நம்ம வீடு எடுக்க வந்தாங்க. அவங்க போயிட்டு அங்கே உள்ள ஒட்டடையெல்லாம் அடிச்சுட்டு பீரோ அந்த கதவு இதெல்லாம் வந்து தொடச்சி விடட்டும். நம்ம இங்கே எல்லாத்தையும் கழுவி விளக்கி எடுத்துகிட்டு போயிடலாம். போயிட்டு தான் லஞ்ச் ஏதாவது செய்யணும்.
நான் அவ்வளோ வெயிலாக அடிக்குது.
நின்றுட்டு நீங்கள் விளக்குங்க, உங்களுக்கு தெரியும்.
இப்போ நானும் சும்மா உட்காந்துருந்தேன்.
நீங்கள் நான் இப்போ போனதுலேருந்து வேலை செய்யலை நீங்கள்.
ஆ நான் இப்போ இப்போ மணி என்ன?
ம் ம்
கரெக்டாக ஒரு மணி. ம் பாருங்கள், பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு. அம் இந்த டயத்தில் ஒரு வீடியோ வந்திருக்கும் பாருங்கள். இன்றைக்கி இன்றைக்கி என்ன கிழமை? வீடியோ போட்டு போட்டுட்ருக்குறேன், எடிட் பண்ணி போட்டுட்ருக்குறேன்.
இல்லை. ம்
அதுக்கு அதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு மணி நேரம் ஆகும்ல.
அந்த எதுக்குன்னா நீங்கள் நேரம் ஒட்டடை அடிச்சிருப்பீங்க. ஏ எதுக்கு நான் ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக ஈரமாயிடுச்சா வந்து டக்குன்னு மா கூட்டி விட்டு ம்
நான் ஒட்டடை அடிச்சிட்டேன், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அடிக்க வேண்டியிருக்கு. ம் நீ வந்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலை பாரு. ம் இந்த பா இந்த இது அடுப்பு நான் இது பண்ணணும்ல.
ஒட்டடை நீங்கள் அடிச்சு விட்டா தான் அடுப்பு துடைக்க முடியும்.
நான்
நம்மளும் வந்துட்டோம். இங்கே ஒட்டடை அடிச்சிட்டு இருக்காங்க. மணி ஆயிடுச்சா? இன்னும் எல்லாம் சுத்தம் பண்ணலை. ஆனால் சாப்பாட்டை மட்டும் வச்சு விட்ருக்கேன். சாப்பாடை வச்சு விட்டுட்டு மணி ஒன்றரை ஆயிடுச்சு. வேலை பார்த்து ஆ வெயிட்டாக இருக்குது.
ஆனால் நல்லா வெயிட்டாக முடியுது. நல்லா வெயிட்.
மணி பாருங்கள் ஒன்றரை ஆயிடுச்சு. வேலை பார்த்துட்டே இருந்தால் டைம் ஆயிட்டு. அதான் சாப்பாடை வச்சு விட்டு மாமா என்ன தயிர் ஊற்றி சாப்பிட்டுக்கலாமா?
தயிர் வச்சு
வெண்டைக்காய் ஃப்ரை.
ஆ
நம்ம வீட்டில் வெண்டைக்காய் நிறைய இருக்கிறதுனால வெண்டைக்காய் ஃப்ரை இன்னைக்கு. தயிர் தாளித்து சாப்பிட்டுக்க வேண்டியதான். ஏன்னா நாங்கள் இதெல்லாம் சுத்தம் பண்ணி துடைக்கிறதுக்கு டைம் ஆகிடும். ஆனால் எப்படி தான் இவ்வளோ ஒட்டடை வருதுன்னே தெரியலப்பா. கடைசியில் ரோட்டு அந்த நிறைய வண்டியெல்லாம் போனால் தான் இவ்வளோ டஸ்ட்டு வரும்பாங்க.
கூரை வீடுன்னா அவ்வளோதான் வருந்தா.
ம்
ஓப்பனாக தானே இருக்கு. கூரை வீடுன்னா அவனுக்கு காத்தோட்டமா அவ்வளோதான் வருங்க.
ம் வரும்.
அடிக்க சொல்லி கொடுமைப்படுத்துகிறானாம்மா.
ஆ
நான் தான் எனக்கு வந்துட்டு சளி ப்ராப்ளம் கொஞ்சம் இருக்குது. அதனால எனக்கு டஸ்ட்டு பட்டுச்சுன்னா கொஞ்சம் இரும் தும்மல் வந்துடும். அதனால தான் அவங்க ஒட்டடை அடித்து கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம ஹைட்டாக இருக்கிறப்ப நமக்கு இதெல்லாம் அடிக்க முடியாது. அது மட்டும்தான் காரணம். எங்கள் அப்பாவை வேலை வாங்குறீங்க வேலை வாங்குறீங்கங்குதுவ பாப்பா.
இன்னொன்று நான் இங்கே வந்து இன்னொன்று நான் தெரிஞ்சுக்கிட்டு என்ன தெரியுமா, டெய்லியும் வந்து ஒரு ஒரு மணி நேரமாவது எனக்கு வந்து ஃபிசிக்கலாக வந்து ஒரு ஒரு மணி நேரம் வேணும்.
ம் ஆ வேலை வேணும். ம்
ஏன்னா நம்ம அங்கே மன்னார்லலாம் பார்த்தீங்கன்னா சாப்பிடுவேன், கொஞ்ச நேரம் இந்த வீடியோ எடிட் பண்ணுறது, வீடியோ எடுக்கிறது, போகிறது இப்படி தான் இருந்துச்சு. மெயின்ட்டுக்கு தான் வேலை. இங்கே வந்து ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக வேலை இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
பிடிச்சிருக்கு, எனக்கு ஜாலியாக இருக்குது.
தோட்ட வேலை இந்த மாதிரி இப்போ டெய்லியும் ஒரு மம்புட்டி பிடிச்சி ஒரு அரை மணி நேரமாவது வெட்டிடுறேன்.
அதான். ஆமாம். இப்போ நம்ம நிறைய விதை போட்டிருக்கோம், அதெல்லாம் உங்கள்கிட்ட இன்னும் காமிக்கலை. வீட்டுக்கு எதுக்கு நிறைய இப்போ விதை போட்டு எல்லாம் க முளைச்சி வருது. கொஞ்ச நாளாக ம எல்லாம் முளைச்சி வந்ததுக்கப்புறம் காமிக்கலான்னு தான் இன்னும் காமிக்கலை. நம்ம தோட்டத்தில் போட்டது நிறைய காமிச்சிருக்கோம். வீட்டுக்கு எதுக்கு அது நடந்து வர்றாலும் அந்த இடத்துல நிறைய இப்போ போட்டிருக்கோம், காமிக்கிறோம் அடுத்தடுத்த வீடியோவில். அம்மா உங்களுக்கே சளி பிடிச்சிரும் போல டெஸ்ட்டு.
ஏன்னா தொப்பை வேற இருக்கு. ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு இரநூறு வாட்டியாவது குனிஞ்சி குனிஞ்சி
ம் சரி இல்லைம்மா, உங்களுக்கு தொப்பை இல்லை. யார் சொன்னதாம்மா?
இந்த தொப்பை இருக்கு பாரு, இதை குறைக்கணும்.
இல்லைம்மா இல்லைம்மா,
என்ன இப்போ தொப்பை குறைக்க வேண்டாம், வேலை செய்ய வேண்டாங்கிறியா?
வேலை செய்யுங்க.
வேலை மெயினாக வேலைக்கு வேலையாயிரும், என்னோட உடம்பும் கொஞ்சம் ஃப்ரீயாயிருது.
ம்
அதனால வேண்டிதான்.
ஆனால் சுத்தம் பண்ணுறோன்னு தான் எப்போயாவது ஒரு நாள் தான் இவ்வளோ டீப்பாக நம்ம க்ளீன் பண்ண முடியுது. அதனால தான் நல்லா பண்ணி விட்றணும் ஒவ்வொரு நாளைக்கு.
என்ன முன்னாடியே சுத்தம் பண்ணாலும் சும்மா இங்கே மட்டும் ஒட்ட இது பண்ணுவோம், சுத்தம் பண்ணுவோம், இதெல்லாம் விட்டுருவோம்.
ஆமாம்.
இப்போ கொஞ்சம் டீப்பாக வேலை பார்க்குறோம்.
ம் உள்ளார வந்துட்டு ஒட்டடையெல்லாம் அடிச்சு விட்டு சோஃபாவெல்லாம் தொடச்சி விட்டுட்டோம். அந்த குசேனா குசேனாமா குசான் இந்த குசேன்லாம் வந்து வெளியில் காய வச்சுருந்தோம்.
கொஸ்டின்
இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒட்டடையெல்லாம் தட்டி உள்ளே தூக்கிட்டு போய் வச்சிடலாம்.
ஏப்பா பார்த்துக்கிட்டு
மூணு தான் எடுத்துட்டாங்க. ம் இப்போ எத்தனை எடுத்துருக்கேன் மாமா?
நாலு தான்.
அதுக்கு மேலே எட்டாது கை. சரி எடுத்துட்டு வந்துடணும். ம்
நம்ம வீட்டில் முன்னாடி அந்த ஆர்ச்செல்லாம் நான் தான் ரெடி பண்ணது.
ஆ
ஆமாம், வெத்தலை கொடி போட்டு இன்னும் வந்தது இல்லையா நீங்கள்?
ஓ நான் வந்ததில்ல பாருங்க.
தாத்தா வீட்டில்
வர்றியா?
பாப்பா பர்த்டேக்கு தான் வருவோம்.
அதுக்கப்புறம் வரமாட்டாங்க.
இல்லை இப்போ டக்குன்னு அடு ஏதாவது ஃபங்க்ஷன்னா தானே வர முடியும்.
இன்னும் மூணு மாசம் இருக்கு.
ஆமாம், என்ன பண்ணுறீங்க?
வண்டியை வாஷ் பண்ணிட்டு இருக்கேன்.
வண்டி வாஷ் பண்ணுறீங்களா?
இந்த
இந்தா வரேன் பாடி. ஏன் கடையில் கொடுத்து பண்ணா என்ன?
கடையில் எங்கே போகிறது போய் நம்ம டைம் இல்லை.
நாங்கள் மன்னார்குடியிலையும் ஒரு டைம் இந்த மாதிரி தான் அப்பா கழுவிட்டு கிடந்தோம். பாரதிதாசன் நகரில் இருந்தோம், அப்போ இந்த மாதிரி தான் கழுவிட்டு இருந்தோம். நம்ம வந்து ஆயுத பூஜைக்காக நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணோம். ஓரளவு நாங்கள் எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இப்போ சுத்த ஒட்டடை அடித்து எல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ நான் மாப்பு போடுறது தான் என்னோடய வேலை இருக்குது. மாப்பு போட்டு குளிச்சுட்டு வந்தால் எங்களோட ஆயுத பூஜை cleaning work இதோட முடியுது. நாங்கள் ஒரு சிலதை வீடியோவில் காமிச்சிருக்க மாட்டோம், ஏன்னா வேலை செஞ்சுட்டே இருந்தனால சரியாக எடுக்க முடியல. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டிலலாம் நீங்களாம் வந்து ஆயுத பூஜைக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். க்ளீன் வீடு க்ளீன் பண்ணுறதுல எவ்வளோ கஷ்டம் இருந்ததுன்னு. ஏன்னா நம்ம வந்து எல்லா நாளுமே சுத்தம் பண்ணுவோம் தான் வாரம் வாரம். ஆனால் இந்த மாதிரி ஒரு சில நேரங்களில் தான் ரொம்ப டீப்பாக எல்லாத்தையும் ஒரு அடசல்லாம் வெளியில் தள்ளுற மாதிரி சுத்தம் பண்ணுவோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி நாங்கள் நிறைய அடசல்லாம் வெளியில் தள்ளி க்ளீன் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.